ஸோ உங்களுக்கு தமிழ் திரையுலகத்தை அடுத்த கட்டத்துக்கு, தமிழ்னா சவுத் இந்தியாவில் மட்டும் பேசப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் இந்த மும்பை நம்ம பாலிவுட் வரைக்கும் கூட போகலை, பட் அதை வெளிநாட்டுக்கு வரைக்கும் போய் எல்லா கண்ட்ரிகளுக்குமே போய் ரீச் பண்ணது வந்து ரஜினி சாருடைய படங்கள் தான். நான் முத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கு ஜப்பானில் எந்த படமே போகாது. ஜப்பானில் ஒரு கலக்கு கலக்குச்சு, சைனா, ரஷ்யா, இப்படி நிறைய யூரோப் கண்ட்ரியில் போய் இப்போ எல்லா நாடுகளிலுமே கூலி ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு. வந்து ஃபாஸ்ட்டாக போய் சென்டிமெண்ட்ஸ் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட ட்ராவல் ஆகி போகுது. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா தெரிக்கும் படம். ஸோ டபுள் கெட்டப்பில் வந்து ரஜினி சார் வந்து விளையாடி இருக்கார் மனுஷன். அவரோட என்ன சொல்கிறாரு, ஆயிரம் கோடி அடிக்குமா அடிக்குமா அப்படின்னு சொ சொல்லும் போது கூட அவர் என்ன ஒரு விஷயம் சொல்கிறாரு, நீங்கள் எதிர்பார்க்குறீங்க ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி எதிர்பாருங்களேன், பட் படம் எது வந்தாலும் கலெக்ஷன் வந்தால் நமக்கு தானே சந்தோஷம். இவ்வளோ கஷ்டங்கள்லாம் பட்டு வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்பட்டு வந்தவர். ஸோ அருமையான ஒரு ரோல். ஸோ ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த சுயசரிதை மிகப்பெரிய அளவில் பேசப்படும், ஒரு வரலாறு படைக்கும். எப்படி நீங்கள் வந்து வேள்பாரி ஒரு லட்சம் பிரதிகள் விற்று சாதனை படைச்சதோ, இவருடைய சிவாஜிராவ் கெய்க்வாட் என்கிற ரஜினிகாந்த் அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் நிச்சயமாக கோடிகளை தன்னால் ஆச்சரியப்படுறதுக்குல்ல.
காந்தம் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜயாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா senior journalist Dindigul Venkatesh sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
சார், கூலி படம் வந்து இப்போது யூஎஸ் ரேஞ்சுக்கு ப்ரீ புக்கிங்லாம் செம்மையாக போயிட்டுருக்கு. இப்போ ஆடியோ லான்ச்சும் கூடிய சீக்கிரம் வைக்க போகிறாங்க. அதில் வந்து ஒரு மூணு விதமான ஃபங்க்ஷன் அதில் கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா வி ரஜினி சாரோட பர்த்டே வரப்போகுது, அவர் சினிமா துறைக்கு வந்தது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆடியோ லான்ச்சில் பெரிய சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. எந்த மாதிரி சர்ப்ரைஸ்லாம் கொடுக்க போகிறாங்க சார்?
கூலியோட ப்ரீ புக்கிங்கே பார்த்தீங்கன்னா அப்ராடில் வந்து கலக்கிட்டு யூஎஸ்ஏல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டூ வீக்ஸ் பிஃபோர், அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க, பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஆடியன்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு இங்கே நியூயார்க்கில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்கும் போதும் ப்ரீ புக்கிங் கிளாஸாக போயிட்டுருக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ உங்களுக்கு தமிழ் திரையுலகத்தை அடுத்த கட்டத்துக்கு, ஐ மீன் என்னென்னா நமக்கு தமிழ்னா சவுத் இந்தியாவில் மட்டும் பேசப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் இந்த மும்பை நம்ம பாலிவுட் வரைக்கும் கூட போகலை, பட் அதை வெளிநாட்டுக்கு வரைக்கும் போய் எல்லா கண்ட்ரிகளுக்குமே போய் ரீச் பண்ணது வந்து ரஜினி சாருடைய படங்கள் தான் அடித்து சொல்லலாம். நான் முத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கு ஜப்பானில் எந்த படமே போகாது. ஜப்பானில் ஒரு கலக்கு கலக்குச்சு, சைனா, ரஷ்யா, இப்படி நிறைய யூரோப் கண்ட்ரியில் போய் ஒரு மாதிரி, அதாவது ஏஷியன் கண்ட்ரிலேருந்து யூரோப் கண்ட்ரி போய் இப்போ எல்லா நாடுகளிலுமே கூலி ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேசப்பட்டுருக்கு. ஸோ அந்தளவுக்கு நம்ம தமிழ் ஃபீல்டை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனவர். இது தவிர பார்த்தீங்க அப்படின்னா படத்தினுடைய ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா லோகேஷ் கனகராஜ் ப்ரொமோஷனில் நிறைய இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய படங்கள் என்னென்ன வந்து ஹைலைட் இருக்குது, என்ன ஹைப் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ஒன் பை ஒன்னாக மைல்டாக அவர் பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்கும், ரஜினி ரசிகர்களுக்கு என்ன தேவையோ அந்தளவுக்கு நான் கூலியை உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. பட் இன்ட்ரோல் பிளாக்லாம் தெரிக்கும். நம்ம ஒரு டீசர் ஃபஸ்ட்டு விட்டாங்க இல்லைங்களா, கோல்டோட வாட்ச் எடுத்து ஒரு ஃபைட் ஒன்பது, அதில் இந்த முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும். அதுதான் இன்ட்ரோல் பிளாக்ன்றார். அப்போது எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து புரியுது. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு மாதிரி டைப் படம் வந்து ஃபாஸ்ட்டாக போய் சென்டிமெண்ட்ஸ் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட ட்ராவல் ஆகி போகுது. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா தெரிக்கும் படம் உங்களுக்கு. ஸோ டபுள் கெட்டப்பில் வந்து ரஜினி சார் வந்து விளையாடி இருக்கார் மனுஷன். அந்தளவுக்கு கூலியை உருவாக்கி இருக்கிறதா லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போ நிறையா ப்ரொமோஷனில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ஹைதராபாத்தில் நடந்த விஷயமும் நமக்கு தெரியும். அடுத்து ஒரு ரெண்டு ஸ்டேட்டில் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, கே கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும். மேபி டைமிங்கை பொறுத்து தான். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டு வந்து ஆடியோ வந்து லான்ச் ஆகுது. டிசம்பர் டுவெல்த் அவருடைய பர்த்டே. ரெண்டாவது மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது வருட ஆரம்பம். ஸோ இந்த முப்பெரும் விழாவாக ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அன்றைக்கி நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்காங்க. அதற்கு வேண்டிய விஷயங்களும் சன் பிக்சர்ஸ் நெட்வொர்க்கு பண்ணிகிட்ருக்கு. பிரபல அரசியலுடைய தலைவர்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய சிஎம் வந்து இன்வைட் பண்ணலாங்கிற அளவுக்கும் பேசப்பட்டுருக்கு. மேபி ஒருவேளை அவர் வர முடியல, உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வர முடியலன்னா டெப்டி சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பாலிவுட்லேருந்து ஆர்டிஸ்ட்டு, ஸோ சவுத் ஜோனில் உள்ள அத்தனை லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட்டும் அந்த விழாவில் சிறப்பிக்கிறது மாதிரி ஒரு ஐடியா போயிட்டுருக்கு. ஸோ மொத்தத்தில் வந்து ஆகஸ்ட் ரெண்டு அன்றைக்கி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் வந்து தமிழக மக்களுக்கு ரசிகர்களுக்கும் இருக்குது.
சார், அதுக்கு முன்னாடி வந்து இப்போ மூணு சாங் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து மூணு சாங்லேயும் பெருசாக ரஜினியை பார்க்கல நம்ம. அடுத்து வர சாங் வந்து ஒரு குத்தாட்டம் போடுற சாங் மாதிரி இருக்கு. அதில் வந்து ரஜினிகாந்த் வரப்போறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது உண்மையா?
குத்தாட்டமே உங்களுக்கு இது மோனிகாவே அந்த பேட்டர்ன் தானே. அதுக்கு முன்னாடி சிக்கிட்டு சாங் அதே பேட்டர்ன் தான். உங்களுக்கு ரெண்டு ஒரு கமர்ஷியல் சாங்கு படத்தில் வந்து ரெண்டு சாங் தான் இருக்குது. மூணாவது ஒரு சாங் ஆட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நான் டோட்டலாக படம்ல எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சு டப்பிங் ஒர்க்கு இப்போ ஒர்க்கெலாம் ஃபினிஷ் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸே கம்ப்ளீட்டட். இப்போ அனிருத்துட்ட படம் போயாச்சு. இப்போ அவர் வந்து பிஜிஎம் ஆர்ஆர் அந்த ஒர்க்கில் போயிட்டுருக்காரு இப்போ படத்து வேலை. ஸோ அதில் மூணாவதாக ஒரு சாங் வர்றதுக்கு இல்லை, மூணாவது ஒரு சாங் இருக்குது. அது வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர். நம்ம அரங்கம் அதிரட்டம் இருக்குங்களா, அது வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் சாங்.
ம்.
அது அதில் நிறைய ஆக்ஷன்ஸ் அந்த சுச்சுவேஷனில் நிறையா வருது உங்களுக்கு. அதை அதில் இந்த பாடல் சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து குத்தாட்டம் புதுசாக சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது சும்மா யாரோ கிளப்பி விட்டாங்க, பட் கிடையாது. படம் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் என்டர்டெயின்மெண்ட்டாக அழகாக இருக்கும் அப்படிங்கிறது தான் லோகேஷோடைய ஸ்டேட்மெண்ட்.
இன்னொரு விஷயம், படம் படம் வந்து சென்சாருக்கு போக போகுது, சென்சாருக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை இப்போது ஆர்ஆர் தான் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சோன்னே தான் சென்சார் வந்து ஒரு ஒன் வீக் பிஃபோர் தான் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் ரிலீஸ். நீங்கள் ஆகஸ்ட்டு ஃபஸ்ட் வீக்கு அந்த டென்த்துக்குள்ளே தான் சென்சார் போகும் உங்களுக்கு. மேபி சென்சார் போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அது வந்து என்ன சர்டிஃபிகேட் தர்றாங்கிறது தெரிய வரும். மேபி இந்த படம் என்ன பொறுத்தும் பண்ண பார்த்தீங்கன்னா you certificate கிடைக்கிற வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. ஏன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு வேறு மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் படம் பண்ணலை, நல்ல ஒரு ஆக்ஷன் ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் தான். மேபி you certificate கிடைக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சொன்ன மாதிரி படத்தில் வந்து படம் வரத்துக்கு முன்னாடியே இவ்வளோ ஹைப் கொடுத்துட்டாங்க படத்துக்கு. அது வரும்போது இதை வச்சு ஏதாச்சும் பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கா?
என்ன பிரச்சனை என்ன இருக்குது போது? ஒன்றுமே கிடையாது.
இப்போது முன்னாடி வந்த படம் தக் லைஃபை கூட எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் நிறைய ஹைப் கொடுத்தாங்க. ஆனால் படம் வந்ததுக்கப்புறம் முக்கால்வாசி படத்துலேயே எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டாங்க. இப்போ இவ்வளோ ஹைப் கொடுக்கும்போது இதுக்கும் ஏதாச்சும் பண்ணுவாங்களான்ற மாதிரி ஒரு டவுட் வருது இல்லை?
ஹைப் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஹைப் இதுவரை கொடுக்கவே இல்லை. மற்றவர்கள் அந்த படத்தினுடைய ரிசல்ட்டை கேட்டுட்டு பேசப்பட்ட விஷயங்கள் தான் எல்லா பேருமே. அவர் கூட என்ன சொல்கிறாரு, ஆயிரம் கோடி அடிக்குமா அடிக்குமா அப்படின்னு சொ சொல்லும் போது கூட அவர் என்ன ஒரு விஷயம் சொல்கிறாரு, ஆயிரம் கோடி அடிக்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி எதிர்பாருங்களேன். பட் படம் எது வந்தாலும் கலெக்ஷன் வந்தால் நமக்கு தானே சந்தோஷம். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கு பெருமைக்குற விஷயம். ஸோ எனக்கும் வந்தால் சந்தோஷம் தான்றார். பட் அதுக்குள்ள விஷயங்கள் என்ன தேவையோ, ஒரு படம் கமர்ஷியலாக என்ன ரஜினி சாரை வச்சு நான் எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி படம் கொடுக்கணும் அப்படிங்கிற லெவலில் நான் படம் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரஜினி சாருக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குன்ட்டாங்க. இனி மக்களுடைய தீர்ப்பு தான். மக்கள்கிட்ட போய் அந்த படம் சேரும்போது தான் அவங்க எந்த ரேஞ்சு கொண்டு போவாங்கிறது ஒரு விஷயம் தெரியும். பட் அவங்களுடைய நல்ல ரசனைக்கேற்ற மாதிரி படம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரு. ஹைப்புங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாமே ரஜினி சார் இருக்காங்க, அமீர் கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, சோபின், இப்படி எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருக்கும்போது வந்து ஹைப் ஆட்டோமேட்டிக்காக ஏறும் உங்களுக்கு. அது அப்படி தான் இருக்குது இதில். பட் இவங்க யாரும் ப்ரொடக்ஷன் ஹவுஸோ லோகேஷோ பெரிய லெவலில் அவங்க எதுவுமே ஃபோக்கஸ் பண்ணலை. இப்போ தான் மைல்டாக படத்தை பற்றி ஒரு விஷயத்த லோகேஷ் பேசிட்டு வர்றாரு. ஸோ அதனால் ஹைப் ஒரு படத்துக்கு தேவை தான். ரஜினி சார் படத்துக்கு ஹைப் தேவையில்லை, அவரே ஒரு ஹைப்பு. ஸோ ரஜினிகாந்த் சொன்னாலே பெரிய ஹைப்பு தான் அது. அதனால் மற்ற படங்களுக்கும் இதுக்கும் பிரச்சனை வருமானா எதுவுமே இதனுடைய பேட்டர்னே வேறு. உங்களுக்கு கூலி வந்து நிச்சயமாக ஆகஸ்ட் ஃபோர்டீன் அன்றைக்கி நல்ல ஒரு செலிப்ரேஷனாக இருக்கும், ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் நல்லா ரசிக்க முடியாத ஒரு படமாக தான் இருக்கும்.
அதே போல் ஸ்ருதிஹாசன் இதில் பண்ணியிருக்காங்க. அவங்க பக்கம்லேருந்து அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி அவங்களோட ரோல் எப்படி இருக்குது இதில்?
படத்தில் ஸ்ருதிஹாசன் மெயின் ரோல், அவங்கள வச்சு தான் ஒரு கண்டென்ட்டே போகும் உங்களுக்கு. ப மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் ஸ்மக்லிங் நடக்கிற ஒரு விஷயம், நாலு ஃப்ரெண்ட்ஸு, நாகார்ஜுன மிகப்பெரிய ஒரு வில்லனாக பண்ணுறாரு. அவர் அதை அக்செப்ட் பண்ணதே பெரிய விஷயம். அவர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டார் முதல்ல, என்னுடைய வில்லன் இமேஜ் வந்தால் என்ன ஆகுறது அப்படின்னு. ஸோ ரஜினி சார் இருக்காங்க படத்தில், அது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். பட் கேரக்டர் வில்லனாக இருக்கும்போது, பட் அந்த கேரக்டரும் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக வில்லனாக மாறுறாருன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ யாருமே கெட்டவன் கிடையாது, கெட்டவனாக வந்து நம்ம சமூகம் மாற்றப்படுது. ஸோ அப்படி வந்து வில்லனாக மாறுறார். ஸோ அவரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயிசம் உள்ள ஒரு கேரக்டர் தான். ஸோ நாகார்ஜுனாவும் ஸ்ருதிஹாசனும் மெயின் ரோல் இதில். அவங்கள வச்சு தான் ஒரு கதையே நகருது. எப்படி தளபதியில் வந்து ஒரு அம்மா சென்டிமெண்ட் ரஜினி சாருக்கு இருந்துச்சு, மன்னரில் அம்மா சென்டிமெண்ட்ஸ் இருந்தது. இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டில் தான் ஸ்ருதிஹாசன், ரஜினி, சத்யராஜ் மூணு பேருக்கு ஒரு ட்ரையாங்கலில் ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு கண்டென்ட் ஒன்று ஓடுது. அது நீங்கள் படம் வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்ருதிஹாசன் ஒரு மெயின் ரோல், பேசப்படும் ரோல் மேட்டர். அதை வச்சு ஒரு ஒரு பார்டர் சுற்றிருக்காங்க மேட்டர்.
அதே மாதிரி ரஜினி சாரும் சத்யராஜும் சேர்ந்துமே ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணியிருக்காங்க. அவங்களோட காம்போ இதில் எப்படி சார்?
ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நாங்கள் சத்யராஜே சொல்கிறார், அதாவது நான் வந்து நிறைய படம் ரஜினி சாரோட வந்து நடிக்க வாய்ப்பு வந்தது, பட் என்னால் பண்ண முடியல, மிஸ் பண்ணேன். பட் இந்த படம் எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன், படம் அருமையாக வந்திருக்கு அப்படின்னாங்க. ஸோ ரஜினி சாரும் சத்யராஜனுடைய காம்போ இதில் வந்து ரொம்ப கிளாஸாக இருக்குன்றாங்க, லோகேஷே சொல்கிறார் அதை. ரெண்டாவது வந்து அவர்களுடைய ரெஃபரன்ஸ் ஒரு பாட்டு வேறு படத்தில் வருது. ஸோ அந்த பாட்டு கண்டிப்பாக படத்தில் வரும், வந்தால் பெரிய அளவில் பேசப்படும். ஒருவேளை அவங்க ஃபுட்டேஜில் எடிட்டிங்கில் சரி வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டில் ரிமூவ் பண்ணாதான், பட் பாட்டு இப்போ வச்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அருமையான ஒரு காம்போ. ரஜினி சாரும் சரி சத்யராஜ் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ரஜினி சாரோட பண்ணினதே பெருமைக்குரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார்.
சார் அதே போல் இப்போ கூலி, ஜெயிலர் டூ அப்படின்ற மாதிரி ஒரு படம்லாம் பண்ணிட்டு பிஸி ஷெடியூலில் போயிட்டுருக்காரு. அந்த நிலையிலையும் அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு புத்தகமாக எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதை ஒரு நாளைக்கு ஒரு படமாக அதை பண்ணால் அதை யார் பண்ணுவார், அந்த கேரக்டரை யாரை வச்சு பண்ணுவார் சார்?
ரொம்ப நாள் ஆசை ரஜினி சாருக்கு தன்னுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு புத்தகமாக எழுதணும்னு சொல்லி ரொம்ப நாள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் அதில் எழுதுன சில உண்மையான விஷயங்களை வந்து கண்டிப்பாக அந்த புத்தகத்தில் எழுதியே ஆகணும். ஏன்னா சுயசரிதமாக அந்த வாழ்க்கை வரலாறுங்கும் போது பயோகிராஃபிக்கு வந்து கண்டிப்பாக உண்மை இருக்கும். அதனால் வந்து நான் எழுத வேணான்னு சொல்லி நிறையா விஷயங்கள் ரஜினி சார் சொன்னாங்க. பட் இப்போ வேண்டாம், நம்ம எழுதிடுவோம். ஏன்னா ரஜினி சாருடைய லைஃபே வந்து ஓப்பன் புக்கு தான். அவர் பண்ணின மிஸ்டேக்கு, தவறு பண்ணது, தண்ணி அடித்தது, சேட்டை பண்ணது எல்லாமே ஒரு ஸ்டேஜில் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஸ்டேஜ்லேயுமே சொல்லியிருக்கார். லாஸ்ட்டாக ஜெயிலர் டூவில் கூட தண்ணி அடித்த விஷயத்த சொல்லி, அடிக்காதீங்கப்பா வேண்டாம், அதனால் தண்ணி அடித்தா நான் எவ்வளோ இழந்திருக்கேன் நான், இல்லைன்னா ரஜினியோடைய அந்த ஸ்டேஜே வேறு லெவல் அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் இனிமேல் எதுவுமே மக்கள்கிட்ட ரசிகர்கிட்ட மறைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி இப்போ புத்தகம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அது போய்கிட்டு இருக்கு. அது எப்படி போயிட்டுருங்கிறத நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ்கிட்ட கூட கூலி ஷூட்டிங் அப்போ நிறையா ஷேர் பண்ணியிருக்காரு. பட் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு ரஜினி சார்ட்டேருந்து இவ்வளோ விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு லோகேஷ் சொல்கிறார். தன்னுடைய கோவத்தை மாற்றிருக்கேன், இந்த எளிமையை, அவருடைய எளிமையை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். ஸோ எப்போயுமே ரஜினி சாருடைய எளிமை தான் பேசப்படும். நீங்கள் அவர் சோஃபா, ஏசி ரூமு அதெல்லாம் தேவையில்லை. தூக்கம் வருது அப்படின்னா தரையில் படுத்து தூங்கிடுவார், ஒரு பாட்டு ஒரு சந்துக்குள்ளே போய் படுத்து தூங்கிடுவார். ஏன்னா நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணும்போது பார்த்த அனுபவங்கள் அது. அதனால் ரொம்ப எளிமை அவர். அவருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் தெளிவாக எழுதிட்டுருக்காங்க. ஸோ மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நான் செய்வேன் அப்படின்பார். அதுதான் மனசு சொல்கிறத இப்போ எழுதிட்டுருக்காரு. அதில் உண்மையான விஷயங்கள் நிறைய அதில் அந்த புத்தகத்தில் வரும். அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே வரும். நீங்கள் கேட்டது மாதிரி ஒருவேளை படமாக்கப்பட்டால் யார் ஹீரோ பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மூணு விதமான ஏஜ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாகணும். கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு, ஏன்னா அவர் ஃபீல்டுக்கு ரொம்ப டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அபூர்வராகங்கள். அந்த பீரியட் அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ், எயிட்டிஸ், நைன்டிஸ் வரைக்கும் ஒரு கெட்டப்பில் இருக்கும். அது கண்டிப்பாக தனுஷ் அவர்கள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவருடைய சாயல் அப்படியே இருக்கும்.
அந்த டோன், இந்த ஃபேஸ், இது ரியாக்ஷன் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஏஜ் கரெக்டாக இருக்கும். நைன்டிஸ்க்கு அப்புறம் வரும்போது பார்த்திங்கன்னா சாய்ஸ் பண்ணணும், நம்ம அந்த ரோலுக்கு யார் ஆப்டாக இருக்குங்கிறத நம்ம பிளான் பண்ணணும். ஸோ அந்த ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக தனுஷ் பண்ணலாம், செகண்ட் ஹாஃப்க்கு ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம சாய்ஸ் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஒரு ரோல் அது அவருடைய சிவாஜிராவ் கெய்க்வாட் அப்படிங்கிற அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு சாதாரண கிடையாது. பெங்களூரில் மார்க்கெட்டில் மூட்டை தூக்கி ரோட்டில் படுத்து இருந்து சாராயம் அடித்து, பீடி அடித்து, சிகரெட் அடித்து, பிளாட்ஃபாரத்தில் படுத்து, சென்னையில் வந்து கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அரும்பாக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அமிஞ்சிக்கரையெல்லாம் பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கினவர் ரஜினி சார். அவ்வளோ கஷ்டப்பட்டு தன்னுடைய உழைப்பால் இன்ச்சு பை இன்ச்சாக முன்னுக்கு வந்தவர். ஸோ அவருடைய ரேஞ்சே வேறு. நிறைய ஆடியோவில் பேசுகிறத நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஒரு ஆயிரம் ரூபா சம்பளத்தை கொடுத்து திரும்பி கேட்டால் நடந்து போடான்னு சொன்னால், இத்தனைக்கு நாலு அஞ்சு படம் பண்ணதுக்கப்புறமும் இவ்வளோ கஷ்டங்கள்லாம் பட்டு வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்பட்டு வந்தவர். ஸோ அருமையான ஒரு ரோல். ஸோ ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த சுயசரிதை மிகப்பெரிய அளவில் பேசப்படும், ஒரு வரலாறு படைக்கும். எப்படி நீங்கள் வந்து வேள்பாரி ஒரு லட்சம் பிரதிகள் விற்று சாதனை படைச்சதோ, இவருடைய சிவாஜிராவ் கெய்க்வாட் என்கிற ரஜினிகாந்த் அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் நிச்சயமாக கோடிகளை தன்னால் ஆச்சரியப்படுறதுக்குள்ள மிகப்பெரிய அளவில் பேசப்படும். அந்த படம் அந்த அந்த புத்தகம் வந்து படமாக்கப்பட்டால் ஸோ அந்த நடிகர் வந்து மிகப்பெரிய ஒரு லக்கி. அது யாருக்கு கிடைக்குன்னு தெரியாது, பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு.
அப்ப தமிழ் சினிமால ரஜினிக்கு அடுத்து தனுஷ் சார் அவரோட ரோலை பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக ரஜினி சாருடைய அந்த இடத்துக்கு வர்றதுக்கான அத்தனை அம்சமே இந்த தனுஷ்கிட்ட இருக்குது. நான் நிறைய சேனலில் வீடியோவில் நான் பேசியிருக்கேன். ஸோ அவருடைய பேட்டர்ன் சாயெல்லாம் தனுஷ்ட அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக தனுஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா வரும். பட் பண்ணுனா ரொம்ப சிறப்பாக பண்ணுவார். அது வந்து தனுஷ்க்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு தான் அது.
ம். ஒருவேளை படமா பண்ணாங்கன்னா அதை வந்து ரஜினி சாரே பண்ணுவாரா?
இல்லை, அப்படி பண்ண முடியாது, அவங்க பண்ண மாட்டாங்க. எப்பவுமே ஒருத்தருடைய லைஃப் ஸ்டோரியை வந்து ரைட்டப் பண்ணும்போது அதை இன்னொருத்தர் தான் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா இப்போ இளையராஜா பயோகிராஃபிக் பண்ணும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா தனுஷ் தான் அதுக்கு ஹீரோவை சாய்ஸ் பண்ணாங்க. அப்போது இளையராஜாவுடைய ஹிஸ்டரியில் எங்கே எங்கே வந்து எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு உங்களுக்கு. பீச்சிலெல்லாம் துண்டை விரித்து உட்காந்து பாட்டு பாடணும். அன்னக்கிளிக்கு முன்னாடி ரோட்டில் பாட்டு பாடி அதில் வர்ற காசில் சாப்பிட்டவங்க இளையராஜா பிரதர்ஸ், பாவலர் பிரதர்ஸ். ஸோ அவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அவங்களும் முன்னுக்கு வந்தாங்க. ஸோ அதனால் தனுஷ் ஒரு நல்ல ஒரு சாய்ஸ் தான் கண்டிப்பாக. ரஜினி சாரு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது, அவர் பண்ணவும் மாட்டார்.
சார், கூலி படத்தை பற்றியும் ரஜினி சாரை பற்றியும் பல விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.